திவாகரும் கருணாவும் வந்துட்டு இந்துவும் மிரட்டுறாங்க. இங்கே பாரு, உங்கள் அக்கா கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும்னா வந்துட்டு நீ ஒரே விஷயம் பண்ணணும், நாங்கள் சொல்கிற மாதிரி சொல்லணும். அங்கே போயிட்டு ஜட்ஜு கிட்ட வந்துட்டு நீயும் கருணாவும் காதலிச்சிங்க, நாங்கள் ரெண்டு பேரும் தான் வந்தோம், வந்த இடத்துல இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீ பொய் சொல்லணும். நான் தெரிஞ்சு தான் ஓடினேன், யாரும் எனக்கு கடத்தலை, இதுக்கும் யாருக்கும் சம்மந்தம் இல்லைன்ற மாதிரி சொல்லணுன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்டவுடனே இந்து முதல்ல இது தயங்குறாங்க. இது சொன்னாதான், இது பண்ணாதான் வந்துட்டு உங்கள் அக்கா கல்யாணம் நடக்கும், வேறு வழி இல்லைன்னு சொன்னோன்னே சரி நான் சொல்கிறேன்ற மாதிரி ஒத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் மறுநாள் காலையில் வந்துட்டு கருணா வந்துட்டு இந்துவை கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே ஜட்ஜ் எல்லாமே வந்துடுறாங்க. இங்கே அவங்க அம்மா வந்துட்டு எப்படியோ அவங்க தங்கச்சிக்காரி வந்துட்டு ஓடி தான் போயிட்டா, அக்காக்காரி எப்படி ஓடினாலோ அதே மாதிரி தான் சொல்லிட்டு தீபாவோட அத்தை சொல்லிட்டு இருக்கா. அத்தை என் தங்கச்சி வரட்டும் அத்தை, அப்புறமா பேசிக்கலாம், அவளுக்கே என்னாச்சும் ஏதாச்சும் நீங்கள் தேவையில்லாத இந்த மாதிரியெல்லாம் சொல்லாதீங்கன்னு சொல்லிடுறாங்க. அவங்க அப்பா ஒரு பக்கம் புலம்பிட்டு இருக்காரு. ஜட்ஜு வந்துட்டு சமாதானப்படுத்துகிறாங்க. அவங்க அப்பா ஒன்றும் ஆகாது சார், நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்கள் பொண்ணு தைரியமான பொண்ணு, நல்லபடியாக வந்துடுவான்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. கரெக்டாக எங்கள் ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாமே வந்துடுறாங்க. இந்துவை கருணா கூட்டிகிட்டு வர ரிப்போர்ட்டர்ஸ் கேட்க ஆரம்பிக்க ரிப்போர்ட்டர்ஸை முதல்ல வெளியே அனுப்பிச்சு விட்டுறாங்க. இங்கே பாருமா, நீ எதுக்கும் பயப்படாத, நீ தைரியமான ஆளுன்றது தெரியும், அதனால் தைரியமாக பதில் சொல்லணும் நீ அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இது மாதிரி இந்துவை மிரட்டி சொல்ல வச்சுட்டோன்னு சொல்லிட்டு திவாகர் எல்லாத்தையும் அவங்க அண்ணன் கிருபாகரன் கிட்ட சொல்ல, அவர் சந்தோஷமாக தம்பியை பாராட்ட, அவங்க அப்பாவுக்கு இதை கேட்டு செம்ம கடுப்பாக இருக்காரு. ஒரு பொண்ணை இப்படி ஏமாற்றி இது பண்ணுறாங்களேன்னு சொல்லிட்டு கடுப்பில் தான் இருக்காரு. அப்புறம் வந்துட்டு கிளம்பிடுறாங்க இவங்க வந்துட்டு அங்கே வந்து உட்காந்துட்டு இருக்காங்க ஜட்ஜு முன்னாடி. இந்து வந்துட்டு சொல்லுமா சொல்லுன்னு சொல்கிறாங்க. இவ தான் ஓடி போனது, அவள் அமைதியாக இருக்கும் போதே தெரியலையா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா ஆச்சு அப்படின்ட்டு அவங்க அப்பா கேட்க, அப்போ இந்து அமைதியாக இருக்காங்க. அவள் அமைதியாக இருக்கும் போதே இவ தான் வேணும்னே தான் ஓடி போயிருக்கான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஜட்ஜுமே வந்துட்டு நீ பயப்படாதம்மா, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், இவங்க எதுனா மிரட்டி இருந்தால் கூட நீ தைரியமாக சொல்லு, எல்லாரும் இங்கே இருக்க, நான் உனக்கு துணையாக இருக்கேன்னு சொல்லிட்டு சொல்ல, இந்து வந்துட்டு ஆமாம் இவங்க சொன்ன மாதிரி நானாக தான் போனேன், விருப்பப்பட்டு நானும் ஒரு லவ் பண்ணோம், போய் திரும்ப வந்துடலாம் தான் போனேன், போன இடத்துல வந்துட்டு வர முடியாமல் போயிடுச்சு, இப்போ இவ்வளோ சூழ்நிலை எதுவும் ஆகும்னு தெரியல அப்படின்னு சொன்ன உடனே வந்துட்டு பார்த்தீங்களா இதுவும் அதே மாதிரி தான், இதெல்லாம் ஒரு குடும்பம், இந்த குடும்பத்தில் ஒரு பொண்ணு எடுத்துட்டோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்ல தீபால வந்து அவங்க அப்பா எல்லாருமே ஷாக் ஆயிடுறாங்க. என் பொண்ணு இந்த மாதிரி பண்ணிக்க மாட்டா, ஏதோ பண்ணி மிரட்டி தான் இந்த மாதிரி சொல்ல வச்சிட்டாங்கன்னு அவங்க அப்பா புலம்பிட்டு இருக்காரு. என்னாச்சுமா என்னாச்சுமான்ட்டு. தீபா அமைதியாக அப்படியே நின்றுட்டு இருக்கிறாங்க, ஒன்றுமே சொல்லாமல். இந்து ஒரு பக்கம் அழுதுட்டு அப்படியே ஃபீல் பண்ணிக்கிட்டே நின்றுட்டு இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்றதை பொறுத்து வந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.